ஐநூறுரூவாய்க்கு ஒரு ஆஃபர், எழுநூறுவாய்க்கு ஒரு ஆஃபர், ஒன்பது தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஒரு ஆஃபர், ஆயிரத்தி முந்நூறுவாய்க்கு ஒரு ஆஃபர், ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஒரு ஆஃபர், ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஒரு ஆஃபர். இப்படி ஆஃபர் ஆஃபராக போட்டுக்கிறாங்களே, இது எங்கடான்னு கேட்டீங்கன்னு சொன்னால் பானகமோல இருக்கிற சிட்டி ஷூ மார்ட்டை தான் இந்த ஆஃபராக கொடுத்துக்கிறாங்க. பாய்ஸ் காய்கட்டும், லேடிஸ் காய்கட்டும், கிட்ஸ் காய்கட்டும் எல்லாருக்குமே தேவையான சைஸில் ஷூ அண்ட் ஸ்லீப்பர் எடுக்கிறதுக்கு நீங்கள் வர வேண்டிய ஒரே இடம் தான் இந்த சிட்டி ஷூ மார்ட். இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி முந்நூறுவாய்க்கு லேடிஸ்க்கு சட்டப்படியான குவாலிட்டிலையும் பெஸ்ட்டான ஸ்லீப்பர்ஸ் வந்து வெறும் ஆயிரத்தி முந்நூறுவாய்க்கு கொடுக்குறாங்க. அடுத்த ஆஃபர் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு லேடிஸ்க்கு ஸ்லீப்பர் ஒன்று போட்டுக்கிறாங்க. அதுவும் கலர் கலராக சும்மா வேற லெவலில் இருக்குது. நீங்க என்ன பெருநாளைக்கு செருப்பு எடுக்கணும்னு சொன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டு பாருங்க. அடுத்த ஆஃபர் பார்த்தீங்கன்னு சொன்னா வெறும் ஒன்பது தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு லேடிஸ்க்கு ஸ்லீப்பர் அண்ட் சப்பிள்ஸ் கொஞ்சம் போட்டுக்கிறாங்க. வேற லெவலில் இருக்குது. ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு பாய்ஸ்க்கு ஸ்லீப்பர், சப்பிள்ஸ், கிட்டோ எல்லாம் போட்டுக்கிறாங்க. குவாலிட்டி எல்லாம் வேற லெவலில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு school bag, hand bag, side bag, water bottles இந்த மாதிரியான பொருட்களும் உங்களுக்கு எடுத்துக்கொள்ள முடியும். இவங்களோட லொகேஷன் சரியா பானகமும் ஸ்கூல் சந்தில தான் இருக்குது. குருமடா ரோட்ல இருந்து இவங்களோட ஷாப் தான் இப்போ இங்க மாத்திக்கிறாங்க. மோடி டீட்டெயில்ஸ்க்கு நம்பரை போட்டு கால் அடிச்சு பேசுவாங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு Munchii Talks follow பண்ணிக்கோங்க.